இந்த அருமையான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்புரையாற்ற வீற்றிருக்கின்ற தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களே, என்னுடைய அருமை சகோதரர் என்றால் இளைய சகோதரர் ராசா அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற வந்தியத்தேவன் அவர்களே, கவிஞர் கை பூங்குன்றன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் அவர்களே, மேயர் ராமச்சந்திரன் அவர்களே, மற்றும் அர்த்தநாரி அவர்களே, வெங்கடபதி அவர்களே, மேகநாதன் அவர்களே, பூபதி அவர்களே, மற்றும் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி வணக்கத்தை சொல்லி, நான் இங்கே பேச வந்தேன் என்று சொல்வதை விட ஆசிரியர் அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கும் இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு கதாநாயகனாக பவனி வந்து கொண்டிருக்கின்ற ராஜாவின் பேச்சை கேட்கவும் நான் இங்கே வந்திருக்கின்றேன். திடீரென்று ராஜா ஆக முடியுமா ராஜா என்று கேட்டால் ஒரு 4 நாட்களிலே ஆக முடியும் என்று சொன்னால் இந்த பெரம்பலூர் மாவட்டம் தந்த இந்த ராஜாவால் முடியும் என்பதை செய்து காட்டியவர். எனக்கு ராஜாவின் மீது பொறாமை அதிகம். காரணம், என்னுடைய பேத்தியை குழந்தையிலிருந்து நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு பள்ளியிலே இறுதி வகுப்பை படிக்கின்ற அந்த குழந்தை என்னை பற்றியோ நான் பேசினதை பற்றியோ ஒருபோதும் சொன்னதில்லை. ஆனால் ஒரே ஒரு முறை 4-5 நாட்களுக்கு முன்பு பாராளுமன்றத்திலே ராஜு அவர்கள் பேசுவதை கேட்டு நான் சேலத்துக்கு செல்கின்றேன், ஆசிரியரோடு அவரும் வருகின்றார் என்று சொல்லவுடன் நான் வந்தாக வேண்டும் என்று இங்கே வந்திருக்கின்றார்கள். ஒரு இளம் தலைமுறையினை கவரக்கூடிய அளவில் அவர் பேச்சு இருந்தது என்பதை விட இந்திய மக்கள் தெளிவு பெற வேண்டும் என்பது பேச்சு. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ராகுல் காந்தி அவர்கள் பிரமாதமாக பேசினார்கள். மத்தியிலே மம்தா கட்சியை சார்ந்த ஒரு பெண்மணி மிக அழகாக மட்டுமல்ல வெளிப்படையாக பேசினார்கள். அதற்கு பிறகு பேசிய ராஜா, நான் இவர் தமிழில் தான் வெளுத்து வாங்குவார் என்று நினைத்தேன், ஆங்கிலத்திலும் அதுவும் மோடிக்கு புரிகின்ற ஆங்கிலத்தில் மிகச் சிறப்பாக பேசி இன்றைக்கு இருக்கின்றார். சோ என்னை பொறுத்தவரையில் இது நீட் எதிர்ப்பு நாள் என்று சொன்னாலும் கூட ராஜா அவர்களுக்கு தருகின்ற பாராட்டு விழாவாகத்தான் இந்த விழாவினை, இந்த நிகழ்ச்சியினை நான் கருதுகின்றேன். நான் அதிகம் பேச விரும்பவில்லை. காரணம், 2 பேர் பேச வேண்டும்.
எனக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் பற்றும் ஏன் வந்தது என்று சொன்னால், பெரியார் ஒரு வீரமணியை உருவாக்கினார். இன்றைக்கு வீரமணி நூற்றுக்கணக்கான பெரியார்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை பார்க்கும்போது நான் அகமகிழ்ந்தேன். பெரியாருக்கு உறவினர் என்ற முறையில் அல்ல, தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் தெளிவு பெற வேண்டும், இந்தியாவில் விடுதலை விடிவு வர வேண்டும், சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் அதிகமான பிரச்சாரம் வேண்டும். அதற்கான ஆயுதத்தை இவர் கையில் எடுத்திருக்கின்றார். 5 குழுக்களாக சென்றவர்கள், அதிலே முழங்கியவர்கள் இங்கே பேசினார்கள். அத்தனை பேரும் இளைஞர்கள் என்பதோடு மட்டுமல்ல, மிக அருமையாக பேசினார்கள். ஆக இதை எதிர்பார்த்துதான் தந்தை பெரியார் அவர்கள் வீரமணியை நமக்கு, ஆசிரியர் பெருமாள் அவர்களை நமக்கு கை நீட்டி அவர் அடையாளம் காட்டி சென்றிருக்கின்றார். அதை மிகச் சிறப்பாக அவர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பேசிய நம்முடைய வந்தியத்தேவன் அவர்கள் சொன்னது போல, காங்கிரஸை விட்டு பெரியார் அவர்கள் ஏன் வெளியினாரோ அந்த காரணங்களை எல்லாம் இன்றைக்கு காங்கிரஸ் அறிந்தோ அறியாமலோயோ ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு பெரியாருடைய கொள்கையை இந்தியா முழுவதும் கேட்பதற்கு பாராளுமன்றத்திலே ராகுல் அவர்கள் முழங்கி இருக்கின்றார்கள். இன்னும் 5-6 மாதத்திலே பிரியங்காவும் பாராளுமன்றம் செல்வார். அப்போது தெரியும் இந்த மோடியின் நிலை என்ன ஆகும் என்று. ராகுல் காந்தியும் ராஜா அவர்களையும் பேசிய பேச்சை கேட்பதற்குள்ளேயே அந்த மோடியின் முகத்தில் சவக்களை எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்த்தோம். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் இந்திய மக்களுக்கு விடிவு காலமாக அமையும் என்று மட்டும் சொல்லி, நீட்டை பற்றி ஒரே வார்த்தை. இங்கே இருக்கின்ற ஆசிரியர் அவர்களும் நம்முடைய ராஜா அவர்களும் அதை விவாதிப்பார்கள், எது மூலமாக நீட்டால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்று. ஆனால் நான் படித்த பாமரன் என்று சொல்லலாம். என்னை பொறுத்தவரையில் அவரை என் மண்டையிலே ஏறவில்லை. ஏறியது ஒன்றே ஒன்று, காமரார் ஏழைகள் படிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இந்த மோடி அரசாங்கம் ஏழைகளும் கீழ் ஜாதியை சார்ந்தவர்களும் படிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நீட்டை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதை ஒழிப்போம் என்று மட்டும் சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.